ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே விலாக்ல என்ன பார்க்க போறீங்கன்னா, என்னடா அப்படின்னு காணி பக்கம் வந்திருக்குன்னு யோசிக்கலாம். இப்போதான் மழை வந்து கொஞ்சம் மோஞ்சிருக்கு. ரீசன் என்ன, ஏன் இப்போ என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களை விட ஒரு சின்ன மாமரம் இருந்தது. மாமரத்தடியை காட்டுவோம் அப்போ ஐயோ மாமரம் இருந்தது. இந்த மாங்காய்க்கு பேர் வந்து என்ன பேர், என்னவோ பேர் பேரை மறந்து போட்டேன். பட் இது வந்து சந்தைகளுக்கெல்லாம் கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி விற்கிது. எங்களோட விட்ட நிறைய காய்ச்சி இருக்கு. ஸோ நாங்கள் இப்போ இந்த மாம்பழத்தை பிடுங்கி பழுக்கத்தான் வைக்க போகிறோம். என்ன ஈஸியான முறையில் மருந்து அடிக்காமல் பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. வாங்க என்னன்ட்டு வீடியோக்குள்ளவே பார்க்கலாம் வாங்க. உங்களோட மரத்தில் ஒரு ஆள் ஏழுது. ஏன்னா நாங்கள் பேணி வச்சு கொஞ்சம் பிடுங்கிட்டோம். மிச்சம் மேலே அங்கே நிறைய கிடக்குது. அதை பிடுங்குறதுக்கு தான் நிறைய பேங்க இப்போ பிடுங்கி போடுறதுக்கு. அதை விட இங்கே ஒரு கூடை ஃபுல்லாக கூடையில் பேசி இந்த இந்த மாம்பழம் தான் எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பக்கம் முன் பக்கம் உண்மையாகவே முத்திட்டுது, நல்லா முத்திட்டுது. இங்கே ம் நல்லா முத்திட்டுது. அவே இது வந்து குருவி கொந்தி இருக்கு நியாயம், நல்லா முத்திட்டுங்க. ஸோ நாங்கள் இதெல்லாம் பிறகு பொறுக்கி பேசினுக்கா வச்சுட்டு இங்கே இதெல்லாம் எப்படி இருக்குண்டா அந்த தலையில போட்டுறாதடா. இங்க அப்படியே கொப்போடு பிடுங்குறான்னு. ஆமா ஐயோ கடவுளே, ம் பாரமா இருக்கடா மாங்காய். I think எனக்கு தெரிஞ்ச ஒரு மாங்காய் கடைசியா அரை கிலோ முக்கால் கிலோ வரும். இந்த அலையெல்லாம் கிடக்குது. பட் இது கொஞ்சம் முத்தட்டு. இப்ப மரமே பார்க்க மாட்டீங்க, ஒரு சின்ன மரம் தான். ஆனா காய் நிறைய இருக்கு. ஐயா அது முத்திட்டுதா?
இல்லை.
பிஞ்சண்டா விடு. ம் ஆமா. ம்.
பப்பாய் பப்பாய். அம்மா மாம்பழம் வேணுமா? ஞம் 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 வேணுமா? கடவுள் கடவுள் வேணுமா? ஞம் ஞம்
மாம்பழம் தான் இந்த பிள்ளைங்க ஃபேவரட்.
ஆ இத்தா புடிங்க, பல்லுக்க வச்சு தாரேன் சரியா?
ஓ
அம்மா ஐயோ வேற ஒரு பழுக்க வச்சா என்ன?
பழுக்க வச்சா என்ன கூப்பிடவே மாட்டீங்களே.
ஆ
பழுக்க பழுத்த பிறகு
எப்பயாவது நாங்கள் அப்படி செய்திருக்கோமா? குரு குருவிகளுக்கு பழுக்க வச்சு கொடுக்குறோம் நாங்கள், உங்க மனுஷருக்கு தர மாட்டோம்.
நான் இருக்கணும்.
இங்க இதெல்லாம் கடைசி அட்டு இது கடைசி ஒரு முக்கால் கிலோ வருமல்ல. ஓய் தரவோ ஆமா பழுக்க வச்சுட்டு தாரேன் குட்டிக்கு.
மற்றதெல்லாம் குருவிக்கு விட்டுருக்குறோம்.
அடுத்த முறை நான் ஜூஸ் கம்பெனி குடிச்சிருவேன். இந்த ஒன்று இருக்கு.
காணும் அது குருவி வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேசன் ஃபுல்லாக பிடிங்காச்சு, நிறைய கிடக்குது. மரத்துலேயும் கொஞ்சம் கிடக்குது. அது கொஞ்சம் குருவி சாப்பிடட்டும், அதுகளும் பாவம் தானே. ஸோ நாங்கள் இவ்வளோ தூக்குங்க. இனி மிச்சம் ஒரு மிச்சம் பெரிய வேலை இனி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் வாங்க. ஏன்னா எங்கால பக்கம் நிறைய வேலை இனி இருக்குது காணிக்கல. இப்போ நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், காணிக்கை ஃபுல்லாக தென்னம்புள்ளை இருக்குது. தென்னம்புள்ள ஃபுல்லாக கிடங்கு வெட்டி விட்டுருக்குறோம். அதனால் எல்லா தென்னம்புள்ளைக்கும் தண்ணி நிற்கிது, தேவையான அளவு தண்ணி. மிச்ச வேலை நிறைய இருக்குது. ஸோ பாப்போம் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அவ்வளோத்தையும் கழுவ போகிறோம். ஏனெண்டா பால் இருக்கும், பாலோட பழுக்க வைக்கக்கூடாது.
ஜூஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா.
ஆ முதல்ல நாங்கள் மாம்பழத்தை கழுவுவோம். மாங்காயை எப்படியும் உங்கள் கேமராமேனை மாற்றிட்டு நாமளே வேலையை பார்ப்போம். கடை கடைண்டு.
ஏன் நம்ம மாங்காய் பச்சையா இருக்கு?
ஆ ஆ நல்ல ஒரு கேள்வி.
மாங்காய்
இவ்வளவு மாங்காய் எவ்வளோ கொடுக்கலாம்.
இப்போ ஃபைனல்
இப்ப அடுத்தது என்னன்னா நாங்க வேப்பங்குள்ள தான் பிடுங்க போறோம். வேப்பங்குள்ள போட்டு மாம்பழம் பழுக்க வச்சாகும் டப்பான பழுத்துருமா. இந்த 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 கட்டுகளை பிடுங்கய்யா. நாங்கள் அதுக்கிட்ட ஒரு கொஞ்சம் இருக்கு, அதை நான் பிடிங்கிட்டு வாரேன். இது வந்து எந்த காணி. நான் இன்னும் வீடு கட்டவில்லை, ஆனால் வெகு சீக்கிரமா வீடு கட்டுவேன். கட்டுறதுக்கு கையில காசு இல்லை. அதனால பண்ண கட்டுவோம் வீடு, ஒரு நாளைக்கு கட்டுவோம். ரெண்டோ ஒரு நாள் வீடு கட்டுவேன். கட்டிட்டு கண்டிப்பா உங்களுக்கு ப்ளாக் போடுவேன் பாருங்க. இந்த தினம்புள்ளையிலிருந்து அந்த தினமுள்ள வரைக்கும் எந்த காணி பிடிங்கிட்டு வேப்பம்பிள்ளைய காட்டுறோம். முக்கியமானது எங்களுக்கு வேப்பங்குலையும் மாம்பழம் தான். அதை நாங்கள் எப்படி பழுக்க வைக்கிறதுன்றதை வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த காட்டுங்க. இப்படி வேப்பிலை அடிக்கினா வேப்பிலை வந்து டப்பண்டு இந்த மாம்பழம் பழுக்கும்.
அடுக்க போறோம்.
அதோட இங்க பாத்தீங்கன்னா இது நல்லா பழுத்து முத்திட்டுது. அப்பட அப்பட பழக்கம் நாங்கள் இந்த மாம்பழத்தை அப்படியே சுடைச்சு போட்டு பழுக்க வச்சோம்டா அது வேகமா பழுத்துரும்.
ம்
சிலதுகள் இந்த வெட்டும் போது பாலுகள் அதுகள் இருக்கும் போது மாதிரி இருக்கும் மனமே.
ம்
இப்படி பழுக்க வைக்கும் போது நல்லா வாசமா இருக்கு.
அம்மா குட்டியை போக சொல்லுங்கம்மா, உஞ்சி போன்னு சொல்லுங்க.
கடைசி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட மாம்பழம் இருக்கு எங்கள்கிட்ட இப்போதைக்கு.
ம் மரத்துலயே இருக்கு.
நான் என்ன சொன்னா இந்த மாம்பழம் கடைசி ஒரு முக்கால் கிலோ அப்படி போகும். இருக்கு, நல்ல வெயிட்.
ம் அதோட நிறைய சதை, தோல் சின்ன சதை கூட, அதுதான் மாம்பழத்துல.
இப்படி தண்ணி இல்லாம பழுக்க வச்சுட்டு
இதுங்கூடா.
இந்த வார மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள யாரும் எங்களை தேடி வந்தா கண்டிப்பா அவங்களுக்கு எங்களை மாம்பழம் தருவோம்.
உங்களுக்கு ஓ, நீங்கள் சாப்பிடு
இந்த மாம்பழமும் ஆஹ் பச்சைமா புட்டு நல்ல டேஸ்டா இருக்கும்.
அவிச்சு ஒரு பிளாக் போட்டுருவோம்.
ஓ, ஆனா எனக்கு பச்சைமா புட்டு வைக்க தெரியாது.
வீட்டில் ரை ரை பண்ணுவோம். எங்களால் முடியாததா இல்லை தானே?
என்ன எனக்கு எல்லா சாப்பாடுமே செய்ய தெரியும், ஆனா பச்சைமா புட்டு வைக்க தெரியாது.
ஆ ட்ரை பண்ணுவோம், முடியாத இல்லை தானே? என்ன இது பச்சை புட்டும் எங்கள் வீட்டு மாம்பழமும் வெள்ளமா புட்டும் என்ன மஞ்சள் மாம்பழமும்.
மாம்பழம் ஒரு பிளாக் ஒன்று போடுவோம்.
நாங்கள் பாட்டை மாற்றி எழுத போகிறோம். லியா குட்டி நாயை போட்டு சொல்லுங்க.
அம்மா குட்டினா போச்சுடுங்க.
நிறைய பேர் வந்து கேட்ட நீங்கள் லியா குட்டியின் பர்த்டே vlog ஏன் போடலேன்னு. கண்டிப்பா. ஓய் மாங்க தரவோ? ஐயோ வேண்டாம்.
ஆமா.
ஓய் மாங்க தரையோ?
கடவுளே, இப்ப மாங்காய் வேண்டாம். கடிச்சாலும் கடிச்சாலும் பால் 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 கித்தி கித்தி கடிக்க போறோம் கடிக்க போறோம் கடிக்க போறோம்.
கடிக்க தர மாட்டேன். நம்ம கடிக்கல தரவோ தரவோ கடிச்சு தரவோ?
ராஜ மாமா அடிப்பார்.
மாமா அடிக்க போறோம், மாமா அடிக்க போறோம்.
வேணாம் வேணாம், பால் பால் கித்தம்மா.
அரிசியா? என்ன பொம்பளையா? ஆ
நாங்க முதல்ல ஒரு லைன் வச்சு அந்த லைனுக்கு மேல மாங்காய் வச்சு மாங்காய் பழத்தை முட்டினதை வச்சு போட்டு திருப்பி ஒரு லைனுக்கு திருப்பி வைக்க போறோம்.
உங்க திரும்ப ஒரு லைன் வைக்க.
ஏன்னா அப்படித்தான் வைச்சாதான் இந்த வேப்பமில்ல பழுக்கா பழுக்கா மாம்பழம் நேரத்துக்கு பழக்கும். கண்டிப்பா மருந்து அடிச்சு அதுகள் அடிச்சா பழத்துல டேஸ்ட் போயிடும். இது வந்து நல்ல இனிப்பா இருக்கு இப்படி பழுக்கா வச்சா.
சின்ன வயசுல நான் அந்த ஊர் மாங்காயில எல்லாம் புடுங்கி கொண்டு வந்து அம்மா பழுக்க வைக்கிறதுக்கு முதல் நாங்க புழுங்க நாங்க புடுங்குறது புடுங்கி கொண்டு வந்து வேப்பம் இல்லை இல்லாட்டி கொண்டு அரிசி பாலிக்குள்ள ஒழிக்கிறது.
எங்க அம்மா பழுக்க வைப்பா. நாங்க பிடுங்குறோம், பட்டுக்குட்டி விடுங்க அம்மாவை. அதுக்கப்புறம் மாமா
இல்லையாமா? அடி அடி விழும் அடி விழும்
அரிசி வாளி கொளிச்சாலும் டப்பான்னு பழுக்கும்.
ம்
அடி விழு அடி விழும்.
சில வேளை அரிசி வாளிகளை ஒழிச்சிட்டு மறந்துடுவோம். அது அழுகிரும். அடி அரிசி அவ்வளோ கெட்டு போயிடும். எங்க அம்மா தடியோட லைன் கட்டி நிக்க வைப்பா. ஆறு பெரிய மாற ஒழிச்சதுன்னு கேட்கறதுக்கு வாயே திறக்க மாட்டோம். ஆறு கடி விழுந்தாலும் முள்ளட்டு நாம தப்பிடுவோம்னு. ஆனா எங்களை விட்ட ஒரு ஆள் தப்பு செஞ்சாலும் ஆறு பேருக்கும் அடி விழும். அதனாலயே தப்பு செய்ய பயம். ஆனா சின்ன வயசுல இன்னும் எல்லாம் கூட்டி கொண்டு போய் தப்பு செய்யறது இல்லை. ஏறினா நான் மாட்டி கொடுத்துரு.
ஓ
இது என்ன விலாங்கா விவாகம் மாட்டி விட்டான் இந்த விலாங்கா விலா
ஆ
விளாங்காயில எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கும் போது ஸ்கூல் முடிய விட்டு ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு ஸ்கூல் விட்டு ஸ்கூலுக்கு முன்னுக்கு ஓம் குட்டி உங்க மாமா அடிப்பான்.
நோய்.
மாமா வேணும்.
அடே பெரிய எடுத்துட்டேன்.
அந்த பிள்ளைக்கு கோபம் வந்தா என்ன செய்வாள் தெரியுமா?
விடுங்கோடி அம்மான் சட்டைய விடுங்கோடி அம்மான் சட்டைய விடுங்கோ விடுங்கோ.
அவள் பிடிச்சு கொண்டுதான் இருப்பாள்.
மாங்க தர மாட்டான், மாமா அடிப்பான்.
சோறு கறி சாப்பிட்றேன்டா வறுத்த மாங்காய் தேங்காய் புளியங்காய்.
இதே மாதிரி தானே பிள்ளைகளும் இருக்கு. அப்ப ஸ்கூலுக்கு முன்னுக்கு பூ நெல்லிக்காய் இருக்கு. அந்த பூ நெல்லிக்காய் இருக்கு. அந்த நெல்லிக்காய் புடிங்கி சாப்பிட்டு இருக்க. நான் மரத்துல, எல்லாரும் கீழே.
தூக்கிக்குவேன் தூக்குறேன்.
இந்த புள்ள நேரத்துக்கு வீட்டை போயிட்டு அம்மா நாங்க அங்க நெல்லிக்காய் இருந்து விட்டுட்டு மரத்துல உச்சியில நிக்கிறேன்.
ஆ நம்ம கையை கை கொழுப்பு கேட்குதா? ஆ வாங்க தாரேன்.
எங்க அம்மா வந்து தட்டு எடுத்து இறங்கி ஸ்கூல்ல இருந்து வீடு போக மாட்டேன் அடி.
ஆ ம் மாமா வாங்க தாரேன். மா பாபு மா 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 பிடிச்சி தரேன்.
இந்த புள்ள தான் வீட்டை நேரத்துக்கு போயிட்டு மாட்டி கொடுத்து விட்டுட்டு நான் மறக்கல அது.
மா மா பிடிச்சி தாரேன்.
தெரிந்தால நாங்க தப்பே செஞ்சாலும் தப்ப தப்புட்டு ஒத்துக்கொள்றாங்கல்ல.
இறங்க அடிப்பேன், இறங்க அடிப்பேன்.
அதுக்காண்டி எல்லா தப்பையும் இல்ல, ஒரு சில தப்ப சில தப்பு தப்பு பண்ணணும், அதை நாங்க மட்டும்தான் பண்ணணும். அதுவும் தடம் தெரியாம அழிச்சிடணும்.
சாஞ்சி சாஞ்சி சாஞ்சிங்கம்மா.
சின்ன வயசுல நல்ல பிள்ளை, தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். எங்களோட சின்ன வயசுல ஏதாவது நாங்க சின்ன பிள்ளைகள்னா குழப்படிகள் செய்யறதானே, கள்ள வேலைகள் செய்யறதானே. கள்ள வேலை செய்யறேன்னா என்னைய சேர்க்க மாட்டேன்.
ஆ
ஏன்னா நான் மாட்டி கொடுத்து மாட்டி கொடுக்க மாட்டேன். கேட்டா உண்மையை சொல்லிடுவேன்.
வேணாம் வேணாம்.
நான் இப்பவும் அந்த பழக்கம் இருக்கு, அதான் பிரச்சனை.
நோ நோ.
ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் உருட்டுவேன், போய் சொல்லுவேன்.
நாங்க இதுக்குள்ள ரெண்டு மூன்று லைன் அடிக்கிருக்கிறோம்.
அம்மா நோ.
சரியா? மூன்று லைன் அடிக்கிட்டு இதுதான் எங்கட. சரியோ? இது வந்து ரெண்டாவது இது. சரியோ? குள்ள குள்ள எப்படி கிட்டாயா? தண்டு தண்டு
புள்ள பிள்ளையா முந்திரிக்கா.
மதுவா சொன்ன மாதிரி அப்படிதான் சொல்லலாம். கொஞ்சம் வில்லத்தனமா தப்பு பண்ணணும், அதை நாம தான் பண்ணணும்.
ம்
உருளைங்களா தெரியும் தானே?
ஓய், என் பிள்ளையில என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா?
ஓய் ஓ
மாமா இது தடி முடிச்சா அடிக்கிறதுக்கு
ம்
அடி அடிங்க.
பட்டுக்குட்டி அம்மா. ஐயோ,
கீர்த்தி அழுவுதம்மா, கீர்த்தி அழுவுது, பாவமில்ல கீதம்மா. தயச்சண்ணா மாமா நீங்களா கத்
நான் அடிச்சேன், அம்மா தான் அடிச்சா.
ஐயோ பாவம் தீதி. கதிரை அடிக்காது,
அதில பத்தி அம்மா அடிச்சிருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது. அழியாம தான் அடிச்சது. தப்பு பண்ணினா ஒத்துக்கொள்ளணுமே. நாம அதுக்காண்டி என் மகள் ஒத்துக்கொள்வோம்னு சொல்ல புள்ள ஒத்துக்கொள்ளணும் தப்பு பண்ணினா.
போய் சரி அம்மா டூ. அம்மா எல்லா மாம்பழமும் இல்லை பிக்கி மாங்காய்.
அடி மாம்பழம் தரல தானே அடிங்க அடிங்க. இல்லை மாமா மாமாட்டி இப்படி கழிச்சு வரேன். மாமாட்டி இப்படி கழிச்சு
ஏன் துடைச்சண்டா ஈரம் இருந்ததுண்டா வேப்பங்குருவுல டப்பண்டு அடிக்கி துடைச்சு போட்டு வச்சா மாம்பழம் டப்பன்னு பழுத்துரும்.
ம், அழுகிரும். ம். ஒரு ஒரு கிழமைக்குள்ள வீட்டை வாரவைக்கு இப்போ பிடுங்கி வச்ச மாம்பழம் இருக்கு.
எழுந்து வர வரைக்கும் அதுல கொஞ்சம் பிஞ்சு இருக்கு.
ஓ, அதை முத்தி வேற சாப்பிட தரலாம்.
ஊருக்கு எங்களை ஊருக்குள்ளே தாங்கல மட்டும்.
தம்பி, உங்களை ஊருக்குள்ள இருக்கிறாங்களுக்கு கொடுத்து கட்டுப்படியாகாது ஐயா. யாராவது ஒன்று ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட வந்தா அவைக்கு கொடுக்கறது வேற. ஊருக்கே கொடுக்குற அளவுக்கு கிட விட்டு மாமரத்துல மாங்காய் இல்லை.
எங்களுடைய நாங்க ஒன்று ரெண்டு மூணு
அதை விட எந்த பிள்ளைக்கு மாம்பழம்ண்டா பிடிச்ச பழம்ண்டா மாம்பழம் தான். மற்ற சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஆப்பிள், கிரேப்ஸ், ஆரஞ்சு பிடிக்கும். எந்த பிள்ளைக்கு மாம்பழம், நெல்லிக்காய். இப்போ வந்து தங்கம் கைமாறுகிறது.
ஓய்
ம் இத மரத்துல விட்டா இன்னுமே முத்தி பழுக்கும். என்ன பிரச்சனைனா அணில் கொந்திரும், குருவி கொந்திரும்.
அணில் வந்தது குரங்கு வந்ததுன்னா அவ்வளவும் போயிடும். அதை விட இனி மழைக்கு காத்துக்கெல்லாம் புழுந்துரும்.
ம்.
அநியாயமா போயிடும். பிடிங்கி வச்சாலாச்சும் பிள்ளைகளாச்சும் சாப்பிடு.
ம்
அதெல்லாம் முத்திட்டுது.
ம்
ஓய்.
ஆமா, அந்த குருடா பிள்ளை தடி தடி குடுடா, தடி தடி. எங்கிட்ட விட ரெண்டு வயசு போன பாட்டி. அவ ரெண்டு பேருக்கு பாட்டிக்கு கதிரை. அது எங்கட அம்மா பாட்டி, இது என் புள்ள பாட்டிக்கு. அவன் அந்த மற்ற கதிரை இருக்கு, நிமிந்தி இருக்கிற கதிரை அதுல இருக்க மாட்டா, இதுலதான் இருப்பா. அவ சாஞ்சி தான் இருப்பா.
ஏன் நீங்க குனிஞ்சு எடுக்க மாட்டீங்களோ? வயசு போற காலத்துல அப்படித்தான். இது வந்து இப்ப அதுக்கு மூன்று ரிப் அடி அடிக்கிட்டோம். இதுக்கு வந்து ரெண்டு ரிப் அடிக்கிட்டோம். இதுக்கு மேல என்ன சொல்றா ஒண்டி இருக்கு. அதுக்கு மாங்காய் இது வச்சு சாப்பிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெகு இது வந்து ஈஸியான முறையில இப்படி பழுக்க வைக்கலாம்.
பழுக்க வைக்கிறது.
சரியா? நாங்க ஏன் தண்ணி சுரைச்சி பழுக்க வச்சு நாங்கன்னு உங்களை கண்டிப்பா சொல்லியிருப்போம். ரீசன் வந்து தண்ணி சுரைச்சி வச்சா வேப்பமில்ல வந்து சீக்கிரமா அழுகாது. அதனாலதான் இப்படி பழுக்க வச்சுட்டோம். இது பழுத்த முடிகிறதுக்கு இன்னும் ஒரு கிழமை ஒன்றரை கிழமை ஆகும் கிட்டத்தட்ட.
சீட்டு அஞ்சு ஆறு நாள் ஒரு கிழமை காணும் பட்டு. ஏன்னா நல்லா முத்திட்டு தானே
உம் ஒரு கிழமை கிட்ட ஆகும். சரியோ? ஆனா அப்புறம் பழுத்த வீடியோவை கண்டிப்பா எடுத்து போடுறோம். ஸோ ஈஸியான முறையில இப்படி மாம்பழத்தை பழுக்க வச்சு பாருங்க. நிறைய பேர்ட்ட வீட்டுல மாம்பழங்கள் பழுத்து இருக்கும், நீங்களும் பார்த்து இருக்க நிறைய பேர்ட்ட வீட்டுல நீங்களும் இப்படி ஈஸியான முறையில பழுக்க வைங்க. ஸோ இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. பழுத்த அப்புறம் அதை இன்னொரு பிளாக்ல எடுத்து போடுவோம். ஸோ இவ்வளவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்குறேன். பாய். பட்டுக்குட்டி பாய் சொல்லுங்க. லவ் you சொல்லுங்க, லவ் you.
அம்மா லவ் you சொல்லுங்க, I love you சொல்லுங்க. இப்போ நைஸ் நைஸாக இறங்குறதுக்கு இறங்க விடக்கூடாது.
ஸோ இவ்வளவு தான். பாய்.
பாய்.